Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயங்களை தாங்க பார்க்க போகிறோம். ஜோதிட ஆன்மீக விஷயம் அப்படிங்கிற போது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தினசரி ராசி பலனானு. ஆமாங்க, தினசரி ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. ஸோ நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாளை நாள் ஜூலை மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதம் முடிந்து நான்காவது மாதம் பிறக்க போகுது. தமிழ் மாதம் பிறக்கிறது சாதாரண விஷயம் தானே, இதில் என்ன அப்படின்னு கேட்கலாம். நாளை நாள் தமிழ் மாதத்தில் நான்காவது மாதம் அப்படின்னா என்ன மாதம்னா ஆடி மாதம். ஆடி மாதத்துடைய முதல் நாள். ஆடி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள்லேருந்து ஆடி மாதம் முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடி மாதங்கிறது ஸ்பெஷல் மாதம்தான். ஆடி மாதம் தெய்வீகமான மாதம். இந்த மாதம் சக்தி நிறைந்த மாதம். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக வீசக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடியுடைய பிறப்பு முதல் நாளே நாளை நாள் மொஹரம் பண்டிகை, அரசு விடுமுறை. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வருது. ஸோ நாளை நாளே ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம கண்டிப்பாக வந்து தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வ வழிபாடு வேணாலும் நாளை நாள் செய்யலாம். எந்த தெய்வ வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடியுடைய ஸ்பெஷல் நாளை நாள். ஆடி ஸ்பெஷல் மாதத்தில் முதல் நாள் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி முதல் நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் வாக்கு சாதுரியம் மூலம் தடைப்பட்ட சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. நாளை நாள் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்கிற மாதிரி நிறைய சூழ்நிலை உருவாகும். அதாவது உங்களுக்கு இத்தனை நாள் பணிகள் பெண்டிங்லாம் வைத்திருப்பீங்களா, அந்த பெண்டிங் வைத்த பணிகளை எல்லாமே நாளை நாள் முடிக்கிற மாதிரி உங்களுக்கு அதுவே வரும். அப்படி வரும்போது அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாளை நாள் வாக்கு சாதுரியம் உங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்கும். ஆடி முதல் நாள் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால வாக்கு சாதுரியம் நல்லா வலுவாக அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். நாளை நாள் உங்களுக்கு ஜெயம் உண்டாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த தடைகளை எல்லாத்தையுமே முறியடித்து ஒவ்வொரு தடைகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வெற்றி படிக்கட்டாக மாறும். தடைகள் எல்லாம் மறைந்து வெற்றி படிக்கட்டாக மாறும். உங்களுக்கே ஒரு தெளிவு ஏற்படும். இதை செய்தால் இது கரெக்டாக இருக்கும், இதை பண்ணால் இப்படி நமக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு தெளிவு வந்து ஏற்படும். இப்படி நாளை நாள் உங்களுக்கு தெளிவு ஏற்பட்டு உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும் மாதிரி எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளை நாள் உங்களுக்கு மொத்தத்தில் ஒரு அதிர்ஷ்டகரமான ஆடி முதல் நாள் என்று இப்போ நீங்கள் நான் சொன்ன இந்த தாள்கள் மூலியமாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் நாளை நாள் நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வெளி உணவுகளால் நாளை நாள் உங்களுக்கு உடல் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளை நாள் வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் புதுவித பயணங்கள் மேற்கொள்கிறதா இருந்தால் தாராளமாக மேற்கொள்ளுங்க. புதுவித பயணங்கள் மேற்கொள்றதுனால மனதில் ஒரு விதமான தெளிவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தாராளமாக நாளை நாள் ஒரு புதுவித ட்ராவல் வந்து நாளை நாள் பண்ணுங்க. அப்புறம் நீண்ட நேரம் கண் விழிப்பதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அது நாளை நாளுக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. ஆடியுடைய முதல் நாள் நீங்கள் கண் விழிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் நீண்ட நேரம் கண் விழிப்பதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அப்புறம் மனதிற்கு என்ன பொருட்கள் பிடிக்குதோ அந்த பிடித்த பொருட்களை வாங்குங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு நாளை நாள் எந்த ஒரு தடையும் இருக்காது. அதெல்லாம் வாங்கி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதே போல் நாளை நாள் உங்களோட உத்தியோகத்தில் கூட நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் முன்னேறுவதற்கு. அந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வெற்றி நிறைந்த நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமையும். நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் கருஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதை சொல்லப்பட்டிருக்கு, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தடைகள் மறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தெளிவுகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விருப்பம் நிறைவேறும். இப்படி நட்சத்திர வாரியாக நாளை நாள் உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய ஆடி ஒன்று எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கா அவங்க உங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசி. சமூகத்திலிருந்து தனித்து இருப்பதற்கான சூழ்நிலை அமையும். செயல்களில் தன்மை அறிந்து செயல் பண்ணும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். எதிலும் அவசரப்படாமல் பொறுமையோடு செயல் பண்ணும். ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களால் விரயம் உண்டாகும். மொத்தத்தில் ஏற்ற இறக்கமான நாளாக அமையுங்க உங்கள் ராசிக்கு. நெக்ஸ்ட் ரிஷப ராசி. பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீங்க. பயணங்கள்ல இருந்து வந்த தடைகள் குறையும். தவறிய சில பொருட்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கும். அதிகார மமதையில செயல்படுவதை தவிர்க்கணும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமையுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். பங்கு வர்த்தக விஷயங்களை பொறுமை வேண்டும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் கடகராசி. புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். துணைவர் வழியில் ஆதாயம் அடைவீங்க. பழைய நினைவுகள் மூலம் சோர்வு ஏற்படும். மேல்நிலை கல்வியில் ஆர்வமின்மை உண்டாகும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பொழுதுபோக்கு செயல்களில் கையிருப்பு குறையும். தடைகள் மறையக்கூடிய ஒரு நாள் என்று உங்களுக்கு நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சிம்மராசி. உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லும். கடன் செயல்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். பயணத்தில் மிதவேகம் நல்லது. கூட்டு வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். பணிகளில் புதிய வாய்ப்பு அமையும். நாளை நாள் உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மாறுபட்ட அணுகுமுறைகளால் எண்ணியவை ஈடேறும். சொத்து விற்பது வாங்குவதில் லாபகரமான சூழல் அமையும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்கும். முயற்சிகளை இருந்து வந்த தடைகள் அறிந்து கொள்வீங்க. எழுத்து சார்ந்த துறையில முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு சாந்தம் நிறைந்த ஒரு நாள் என்று வந்து சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உணவு விஷயங்கள ஆர்வம் உண்டாகும். வியாபார பணிகளை ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். மன விற்பனையில லாபம் ஏற்படும். பந்தய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான செலவு நிறைந்த நாளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்து கொள்ளும். உடல் தோட்டத்தில் சில மாற்றம் ஏற்படும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆவண சார்ந்த பணிகளை பொறுப்பு மேம்படும். குழப்ப நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்து கவனமாக நாளை நாள் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு மகர ராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய சிறு சிறு விவாதம் தோன்றி மறையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். வியாபாரத்தில் வரவு மேம்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் பிறக்கும். விவேகம் வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று உங்களுக்கு நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கும்பராசி. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடனிருப்பவர்களால் பொறுப்பு மேம்படும். எண்ணங்களிலிருந்து வந்த சோர்வு நீங்கும். வியாபார பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். மறைவான சில விஷயங்கள் புரிந்து கொள்ளும். நாளை நாள் உங்களுக்கு இறக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குங்க. ஸோ பொறுப்புகள் மேம்படும், புரிதல் உண்டாகும். பார்த்து அதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. வெளியூர் பயணங்கள் கைகூடும். பணிபுரியக்கூடிய இடத்துல மதிப்பு மேம்படும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். காப்பகம் சார்ந்த பணிகள் ஆதாயம் மேம்படும். புதிய முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். தந்தை வழியில ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு இன்பம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாலு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆடியுடைய முதல் நாள் என்ன ராசி பலன் அப்படிங்கிறத எல்லாமே இனி ஒவ்வொரு நாளுமே தெரிஞ்சு கொள்ளலாம். ஆடி முதல் நாள் மட்டும் இல்லை, ஆடி முடிகிற வரைக்குமே எல்லா நாளும் தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.